கர்த்தர் உங்க வாழ்க்கை கதையில் உன்னோடு கூட இருக்கிறார் அவர் பிரசன்ட் ஆயிருக்கார் சொல்லுகிறார் கூட தான் இருக்கிறார் இதை சொல்வதற்கு இது கிறிஸ்துமஸ் அல்ல என்று எனக்கு தெரியும் ஆனா வாழ்க்கையின் ஒரு ஆழமான சத்தியத்தை உங்களுக்கு சொல்வதற்கு புரிந்து கொள்ளுகிறவர்கள் காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள் கிறிஸ்துவின் பிறப்பின் இருந்து ஒரு ஆழமான வார்த்தை உங்களுக்கு சொல்ல போறேன் கூர்ந்து கவனிக்கணும் மத்தேயு சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் 7 லிருந்து 15 வரைக்கும் வாசிக்கிறேன் தென் ஹிரோட் when he ஞானிகளை கூப்பிட்டு ஏரோத ராஜா கேட்கிறார் எந்த சமயத்தில் இந்த நட்சத்திரம் தோன்றியது என்று கேட்கிறார் and he sent எல்லாரும் பெத்லகேம் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம் அவ்வளவுதான் இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க சொல்றாரு நீங்க போய் கண்டுபிடிச்சு அந்த பிறந்திருக்கிற குழந்தை ராஜா எங்கன்னு கண்டுபிடிங்க நான் வந்து அவரை ஆராதிக்கிறேன் ஆராதிக்கிறதுக்கு அல்ல கொலை பண்றதுக்கு பக்கத்துல சொல்லுங்க சிரிக்கிறாங்கன்னு நம்பிராதே அப்படின்னு Allah okay <laughs> when they heard the king when they heard the king they departed and behold the star which they had seen in the east went before them till it came and stood over where the young child was when they saw the star they rejoiced with exceedingly great joy and when they had come into the house they saw the young child with Mary his mother and fell down and worshiped him and when they had opened their treasures they presented gifts to him, gold, frankincense, and myrrh. Then being divinely warned in a dream, Then being divinely warned in a dream, karthar echcharithar, That they should not return to Herod. அவர்கள் சென்றார்கள் எகிப்த் சொல்லுங்க பார்க்கலாம் சத்தமா சொல்லுங்க மூன்று For Herod will seek the young child to destroy him. When he arose, he took the young child and his mother by night and departed to Egypt. And was there until the death of Herod. Herod sagar Jesus, egyptil yesuvum Joseph yosep mirandargal. That it might be fulfilled which was spoken by the Lord through the prophet saying, Out of Egypt I called my son. baakalam. எகிப்திலிருந்தியன் குமாரனை அழைப்பேன் என்று முன்னுரைக்கப்பட்ட வார்த்தையை நிறைவேற அவர்கள் எகிப்தில் இருந்தார்கள் என்ன பாச சொல்றீங்க பொறுமையா காத்துரு கிளைமேக்ஸ் வரும் Now when Herod was dead Herod marithu போனார் behold an angel of the lord appeared in a dream to Joseph in Egypt 20 saying arise take the child and his mother and go to the land of Israel for those who sought the young child's life Are dead. Amen. Then he arose. Joseph arose, took the young child Jesus and his mother and came into the land of Israel. But when he heard, but when he heard that Archelaus was reigning over Judea instead of his father Herod, he was afraid to go there. He was afraid to go there. And being warned by God in a dream, dream Amen. <laughs> he turned aside into the region of Galilee. உங்களை பார்த்து சொல்ற எத்தனை சூட்சிகள் ஆபத்துகள் கண்ணிகள் வலைகள் உனக்கு விரோதமாய் உனக்கு தெரியாமல் விரிக்கப்பட்டாலும் கலங்காத உனக்கு கண்ணுல தெரியாம இருந்தாலும் உன்னை குறித்த நோக்கங்களை வைத்திருக்கிற ஆண்டவர் உனக்கு முன்னே இருக்கிற சூழ்ச்சிகளை அறிந்து அதுல இருந்து உன்னை டெலிவர் பண்றது மட்டுமல்ல நீ செல்ல வேண்டிய தப்பி செல்லும் வழிகளையும் உனக்கு காண்பிக்காம என் கர்த்தர் விட மாட்டார் உன் வாழ்க்கை கதையில் அவர் உன்னோடு கூட இருக்கிறார் நான் அதை நம்புறேன்னு சொல்ற விசுவாசி இருந்தா தலைக்கு மேல கையை தட்டி ஆமேன்னு சொல்ல கடவர்கள் தெரியும்புவாசியா இருந்தை சாகடிக்க வேண்டும் ஆமேன் பட் காட் ப்ரொவைட் டெலிவரன்ஸ் ஆண்டவர் தப்பி செல்லும் விடுதலை கொடுத்தார் ஆமீன் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன் அவரை தப்ப வைத்த என் ஆண்டவர் உங்களையும் தப்ப வைப்பதற்கு கண்டிப்பாக நிச்சயமாக அவர் உன்னை தப்ப வைப்பார் உன்னை பாதுகாப்பார் உன்னை தீங்கிலிருந்து விலக்கிக் கொள்வார் ஏன்னா அவர் ஆபத்து காலத்தில் உனக்கு அனுகூலமான துணை உனக்கு தெரியாததெல்லாம் என் ஆண்டவருக்கு தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம் உனக்கு நேரம் சொன்னா உனக்கு தெரியும் உங்க வீழ்ச்சிக்குரிய ஒரு ரகசிய திட்டத்தை நிறைய நேரம் உனக்கு தெரியாது புரிய வேண்டிய மொழியில் சொல்ல வேண்டிய பாஷையில் ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு அதை வெளிப்படுத்துவார் வெளிப்படுத்துவது மட்டுமல்ல தப்பி சொல்லுகிற வழியையும் அன்று யோசிப்பு மரியாளுக்கு காண்பித்தது போல உனக்கும் காண்பிக்கை ஆண்டவர் வல்லவர் நம்புறீங்கன்னா

never look at faces never look at people never look at situation and think everything is all right you never know you never know இன்னைக்கு உன்னை சுற்றி இருக்கிற இடங்களில் என்ன தீங்குகள் உனக்கு விரோதமாய் வளைவிரிக்கப்படுகிறது என்று உனக்கு தெரியாது கைய உயர்த்த நான் சொல்லட்டுமா உனக்கு தெரியாத பல விஷயங்களை என் கர்த்தர் உனக்கு அழகா வெளிப்படுத்துவார் எப்படி வழிபடுத்தா எனக்கு தெரியாது உனக்கு புரியுற வாய்ஸ்ல உனக்கு புரியுற லாங்குவேஜ்ல உன்னோடு கூட பேசுவார் பக்கத்து ஒருத்தர் தட்டி சொல்லி அவர் ஏன் கூட பேசுவார் இங்கதான் ஒரு பெரிய பிரச்சனையே கிறிஸ்தவ உலகத்துல வருகிறது ஆமேன் சும்மாவே நம்ம ஆளுங்க பேசினார் அதை பேசினார் இதை பேசுனாருன்னு சொல்லுவாங்க நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் ஆமேன் ஆனா பேசுவார் பக்கம் ஆனா பேசுறாருங்க அப்படின்னு இன்னொருத்தர தட்டி சொல்லி என்ன இவ்வளவு தூரம் அவர்தாங்க நடத்தினார் அப்படி ஞானிகளுக்கு ஞானிகளுக்கு தெரியாது திட்டம் என்பது அப்பொழுது புரியல அவங்க சந்தோஷமா ராஜா சொன்னதை கேட்டு போகிறார்கள் ஆனால் அதன் பின்னணித்தில் என்ன இருக்கின்ற அவர்களுக்கு தெரியாது தீமைகள் உனக்கு தெரியாமல் மறைவிடத்தில் உருவாக்கப்படும் போது உன்னை உண்டாக்கிய உன்னை அழைத்த தேவன் ஆமேன் உனக்கு விரோதமா யாராவது ஏதாவது தீங்கு பிளான் பண்றாங்கன்னா நான் சொல்ல போ இதுதான் சொல்ல வந்தேன் ஆண்டவர் உனக்கு அழகா ஏதோ ஒரு விதத்துல தப்ப வைக்கிறது மட்டுமல்ல அத உனக்கு புரியற விதத்துல ஒவ்வொன்றும் ஒரு விதம் என்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதத்துல சொல்லணும் மாறும் உங்களெல்லாம் அவர் புரிய வைக்கிறதுக்குள்ள அவர் படுற பாடு அவருக்குதான் தெரியும் தப்பா எடுத்துக்க மரமண்டன் நிறைய இருக்கு அவர் எனக்கு தெரியும் is not easy but God God a good God and he has different ways to காரியத்தை பாருங்க ஒண்ணு என்னங்க நான் நான் உங்களுக்கு வேதனை வெளிப்படுத்தோடு கூட உன்னோடு சிலதை சொல்லுவதற்கு லாங்குவேஜ் உனக்கு அவருடைய லாங்குவேஜ் உனக்கு பேசணும் இல்லனா உனக்கு என்ன புரிய போகிறது சின்ன வயசுல எங்க வீட்டுல எறும்பா எங்க அம்மா சக்கரை டப்பி வச்சிருப்பாங்க சர்க்கரை தேடி எறும்புகள் ஊர்வலமா போவோம் எறும்புகளை நான் குளுக்கோஸ் பிஸ்கட் வாங்கி தரேன் நீளம் அம்மா பேரு பிஸ்கட் கொண்டு போய் நுழைச்சா மொத்த எலும்பு செதறி ஓடுகிறது நான் ஒரு எறும்புகளாம் கூட்டி எல்லாத்தையும் கையெல்லாம் போட்டு சேர்த்து வச்ச சொல்றேன் மக்குங்களா அங்க போய் தின்ன கூட திறக்க முடியாது நான் வாயில வைக்கிறேன் தின்ன ஏன் ஓடுறேன்னா அந்த எறும்பு சொல்றது வேற ஏன் ரேஞ்சு நீ சொல்றது எனக்கு புரிய மாட்டேங்குது என்ற மாதிரி ஆண்டவர் நம்ம கூட பேசணும்னா அவர் ரேஞ்சில் பேசணும் நம்மளுக்கு என்ன புரிய போகுது சொல்ல மாட்டீங்களா ஊர் ரேஞ்சில் வந்து உனக்கு புரியற மாதிரி இன்னைக்கு இதைதான் சொல்ல வந்தேன் நீ வளர்ற விசுவாசியோ மூத்த விசுவாசியோ கண்ணிகளும் ஆபத்துகளும் சூழ்ச்சிகளும் உனக்கு முன்னே வரும்போது உனக்கு புரியக்கூடிய ஒரு விதத்தில் கர்த்தர் ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு அதை வெளிப்படுத்துவார் சொல்ல மாட்டீங்களா உனக்கு விரோதமா யார் என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது ஆனா இன்னைக்கு சொல்ல போற ஏதோ ஒரு விதத்துல கர்த்தர் அதை உனக்கு சொல்வார் நீ அதை பாராட்டக்கூடிய வழியில கர்த்தர் உன்னை நடத்துவார் ஹalleluya மறைவிடத்திலிருந்து உனக்கு தீங்குகளை திட்டமிடுகிறார்களோ ஏ யாருக்குத் தெரியாது நான் நினைக்கிறேன் ஆனா உன்னை நேசிக்கிற ஒரு ஆண்டவர் உம் மேல் அன்பு வச்சிருக்கிற ஆண்டவர்

उ

கவனிக்கிறீங்களா குழந்தை எடுத்துக்கொண்டு போ உனக்கு ஆபத்து வருதுன்னு வெளிப்படுத்தின ஆண்டவர் எதுக்கு ஓட சொல்றாரு இவர் பயந்தாங்கோலியா எனக்கு அப்படி எல்லாம் தோணுங்க பைபிள் படிக்கும் போது எனக்கு வேண்டாத கேள்வி எல்லாம் வரும் நீ சர்வ வல்லவர் நீ யுத்தத்தில் உள்ளவர் நீர் சேனைகளின் கர்த்தர் ஆமே நீர் மகத்துவமானவர் நீர் ஒரு வார்த்தையால் எல்லாம் உண்டாக்கினவர் நீ போய் யோசிப்பும் மரியாதை தூக்கிட்டு ஓடுன்றியே இது நியாயமா இருக்கா அதுதான் சொல்றேன் விசுவாசத்துல வளரணும் ஆவில நடத்தப்படணும்

ஒன்றும் புரியலல்ல ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா பக்க சொல்ல போக போக புரியும் என்ன பாஸ்டர் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவர் யோசப்ப பார்த்து ஓடுன்றார் ஆமேன் நீ பாதுகாக்க வேண்டிதான் என் அங்கேயே என் ஆண்டவர் நினைச்சா எங்க வேணா பாதுகாப்பாரு ஆனா இப்போ ஓட சொல்றாரு என்ன நல்லா பாருங்க என்ன நல்லா பாத்தீங்கன்னு சொல்றேன் அந்தந்த சூழ்நிலைக்கு என்ன வார்த்தை வேணுமோ அந்தந்த சூழ்நிலைக்கு தேவையான வார்த்தை அந்தந்த நேரத்துல அப்ப அப்ப தருவார் என்ன நல்லா கேளுங்க ஆவியில வளரவங்களாமே சொல்லுங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் சொன்னார் பாஸ்டர் நீங்கள் சும்மா அதுக்குன்னு பத்து வருஷம் சும்மா இருக்க முடியாது அந்த சூழ்நிலைக்கு அன்னைக்கு சும்மா இருக்க சொன்னாரு அடுத்த சூழ்நிலைக்கு பட்டே தடுக்க சொல்வாரு இப்ப ஓட சொல்றாரு சில நேரம் உட்கார சொல்வாரு சில நேரம் எதிர்த்து நிக்க சொல்லுவாரு சில நேரம் சும்மா இருன்னு சொல்லுவாரு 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 சில சில நேரம் நேரம் வாய மூடுன்னு அந்தந்த சூழ்நிலைக்கு என்ன நடத்துதல் வேணுமோ அந்தந்த நம்மால் என்ன ஒண்ணு நான் எல்லா நாளும் இப்படிதான் பிரச்சனை அன்னைக்கு யுத்தத்துக்கு அந்த சூழ்நிலைக்கு அந்த வார்த்தை ஆனா இன்னைக்கு இருக்கிற யுத்தத்துக்கு அந்த வார்த்தை செல்லாது

குழந்தைய தூக்கிட்டு என்ன இளைய தம்பதியாரையும் இயேசுவையும் வாழ்க்கையில் வரக்கூடிய ஆபத்துகளுக்கு எதிராக ஆண்டவர் நடத்துகிறார் ஆமேன் எத்தனை பேருக்கு தெரியும் தன் ஆடுகள் தன் சத்தத்தை கேட்குமா நீங்க ஆடுங்க யாரா இருக்கீங்களா நீங்க ஆடுகள்னா அவர் சத்தம் உங்களுக்கு என்ன செய்யுமா கேக்கும் யோசை போடு கர்த்தர் பேசுகிறார் எப்படி பேசினார் அது கூட சொல்லாம என்ன பேனு பாக்குறீங்களே இன்னொரு முறை கேட்கிறேன் எப்படி பேசினார் சொப்பனத்துல பக்கத்துல குளிக்க சொல்ற சொப்பனத்துல பேசினார் இப்ப கூட உட்காந்து என் பிரசனை மூஞ்சிய பாத்துக்கிட்டே அமெரிக்கா வர போற பாரு அந்த சொப்பனை நான் சொல்லல காட் ஸ்போக் டு ஜோசப் இன் அ ட்ரீம் திரும்ப திரும்ப அந்த அதிகாரத்துல காட் ஸ்போக் டு ஜோசப் இன் அ ட்ரீம் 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 இந்த சொப்பனம்னு கேட்டாலே எனக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் ஒன்வர் பேசணும் போல இருக்கு இந்த சொப்பனத்தை பத்தி டோன்ட் ஒர்க் பை சம்படி எக்ஸ்பீரியன்ஸ் ஆமேன் சொல்ல மாட்டேங்க அந்த தாடிக்காருக்கும் இந்த தாடிக்காருக்கும் சொப்பனம் வருதுன்னு உனக்கு சொப்பனத்துல பேசுவான்னு அர்த்தம் ஆமேன் சிலருக்கு டெய்லி சொப்பனம் வரும் நான் உங்களுக்கு ஒரு உண்மை இன்னைக்கு உங்க பாஸ்டரா இருக்கிறனால எப்பொழுதும் உண்மையை பேசுகிறனால் உண்மையாய் சொல்ல விரும்புகிறேன் நீங்க என்ன என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்ல இருபத்தஞ்சு வருஷம் ஊழியம் பண்ணிருக்கேன் வயசு ஒன்பத்தொன்னாச்சு இது வரைக்கும் கர்த்தர் ஒரு முறை கூட என் கூட சொப்பனத்துல பேசவே இல்ல அதனால உங்க கிட்ட பேச மாட்டார்னு சொல்லவும் But I desired so many times that God will speak to me in a dream, like to speak to this man and this man on the TV, that man. And I don't see no nothing. I see idli gundan. I may be honest to the church today. I never had one leading of God in my dream. karthar ஆனால் என்னோடு பேசுகிறார் உங்களோடு பேசுகிறார் நான் எப்படி சொல்ல போறேன் நிறைய நேரம் என் ஊழிய பாதையில் எனக்கு கர்த்தர் எப்படி பேசினார் என்றால் எனக்கே புரியாத ஒரு மெல்லிய சத்தத்தில் என் இதயத்தில் பேசினார் நான் படம் காட்டெல்லாம் முடியவே முடியாது அந்த சத்தத்திற்கு நான் கீழ்ப்படிந்த நாளில் எல்லாம் என் ஊழியத்தில் கர்த்தர் ஒரு வெற்றியை தந்தார் ஒரு ஆமின் சொல்ல மாட்டீங்களா ஆங்கிலத்தில் சொன்னால் த ஸ்டில் ஸ்மால் வாய்ஸ் ஆஃப் காட் ஆமேன் உங்களுக்கு எப்படி நடத்துறாரு சொல்றதுக்கு நீங்க சிலருக்கு நான் பாடுற ஒரு பாட்டினுடைய வரி போதும் கருத்தை உனக்கு நடத்திடுவார் சிலருக்கு யாருக்கு தெரியும் இப்ப நான் பேசிட்டு இருக்கும் போதே என் பிரசங்கத்திலேயே ஒரு வார்த்தை தந்து உன நடத்திடுவார் யாருக்கு தெரியும் பக்கத்துல இருக்கிற சிஸ்டர் மூலியமா தர ஒரு வார்த்தையில உனக்கு கர்த்த நடத்திடுவார் ஆண்டவர் உனக்கு ஏதோ உன்னை வெளிப்படுத்தி உன்னை பாதுகாக்க எல்லாருக்கும் ஒரு வழி கிடையாது எல்லாருக்கும் ஒரே வார்த்தை கிடையாது கர்த்தர் உன்னை சந்திக்கிற உனக்கு புரியற அவருடைய மொழியில் உனக்கு புரியற அவருடைய மொழியில் உன்னோடு பேசி உன்னை நடத்த என் தேவன் எனக்கு சொப்பனம் கிடைக்குது நீ சொன் கேட்ட மாட்டதான் பார்ப்பேன்

பாஸ்டர் இந்த சொப்பனத்துக்கு என்ன அர்த்தம் அது டூப்ளிகேட்னா அர்த்தம் ஒரு ஆமீன் தானே கேட்டேனா இஃப் யூ ஆர் गोइंग டு சீக் இன்டர்ப்ரெடேஷன் ஹியர் அண்ட் தேர் फॉर एवरी Dream யூ see ஐ கேம் டு டெல் யூ இட் might not be a dream that is leading you you got to be careful ஆகியால் கர்த்தர் உன்ன நடத்துவார் ஆமீன் சொல்லு பார்க்கலாம் உன்ன நடத்துவார் உன்னை பாதுகாப்பார் சூழ்ச்சிக்கு விளக்குவார் எப்படி எனக்கு தெரியாது சிலருக்கு சொப்பனமா இருக்கும் சிலருக்கு நான் பாடுகிற பாட்டுன்னு ஒரு வரியா இருக்கும் அல்லது அல்லது யாரோ ஒருத்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தையா இருக்கும் யாருக்கு தெரியும் கர்த்தருனை நடத்துகிற விதம் ஆனா ஒன்று எனக்கு நன்றாய் தெரியும் கர்த்தருடைய ஆவினால் நடத்தப்படுகிற உன்னை சூழ்ச்சிகளும் வேதனைகளும் வரும்போது அதில் நின்று தப்பு வைத்து வழி நடத்துவதற்குரிய உனக்கு புரியும் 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 in a language you can understand he will speak to you స్పక్ట్ పక్క విశ్వాసీ చూ మాక